ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஸ்ரீமத் கோதாயை நமஹா. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹா. ஸ்ரீ வானாச்சல மகாமுனையே நமஹா. நீளா துங்கஸ்தனகிரி தடி சுப்தம் உத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யா பயந்தே சுச்சிஷ்டாயாம் ஸ்ருஜினிகலிதம் யா பலாகிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. இந்த மார்கழி மாதம் முழுவதும் திருப்பாவையின் மூலமாக சங்க தமிழ் மாலை 30 என்கிற கிரந்தம் சுவாமி பிரதிவாதி பயங்கரம் அன்னங்கராச்சாரியார் சுவாமி அருளினதை ஒட்டி நாம் கூடியிருந்து அனுபவிக்க இருக்கின்றோம். பாதகங்கள் தீர்க்குமதாய் பரமனடி காட்டுமதாய் வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் என்று சொல்லக்கூடிய திருப்பாவையினுடைய முடிவிலே பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை என்று நாச்சியாரே அருளி செய்ததன்படியாக அந்த சுவையை நோக்கி இந்த 30 நாளும் ஒவ்வொரு பாசுரத்தை ஒவ்வொரு மாலையாக அந்த பாசுரத்தில் அவளே காட்டினபடி ஒவ்வொரு மாலையாக நாம் அனுபவிக்க இருக்கின்றோம். பாரோர் புகழ் மாலை, உய்வு மாலை, செல்வ மாலை, மகிழ் மாலை, திருவருள் மாலை என்று சொல்றபடியாக 30 மாலைகளாக பெயரிட்டு ஒவ்வொருவரும் இதை அனுபவிக்க வேண்டி உபஜீவிக்க வேண்டி அர்த்த விசேஷங்களை எல்லாம் சுவாமி அருளி செய்திருக்கின்றார். ரசிகர்களும் விவேகிகளும் அதை நாம் கேட்டு ஆண்டாளினுடைய அருளுக்கும் பாத்திரமாகி மகிழ்வோமாக. முதல் மாலை பாரோர் புகழ் மாலை என்று பாசுரத்துக்கு முதல் மாலையாக பெயரிட்டிருக்கிறார். முதற்பாட்டினுடைய ஈற்றடியிலே பாரோர் புகழ என்று இந்த மாலையினுடைய பெயர் குறிப்பு அமைந்திருக்கிறது. பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாயின்னு பாரோர் புகழ என்பதற்கு இந்த லோகமெல்லாம் கொண்டாடும்படி என்று அர்த்தம். பாரோர் புகழ என்று சொன்னாலே உலகமெல்லாம் கொண்டாடும்படி. ஆச்சாரிய ஹிருதய திவ்ய சுக்தியிலே கியாதிலாப பூஜா பேக்ஷயர மலர் நாடி ஆட்செய்ய என்று காட்டப்பட்டிருக்கின்றது. அதாவது பெரியோர்கள் கியாதியிலும் சரி லாபத்திலும் சரி பூஜையிலும் அபேட்சை அற்றிருப்பார்கள் என்று இது காட்டுகின்றது. அப்போ பாரோர் புகழ வேண்டும் என்பதை மட்டும் விரும்பலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் எழும். பூஜையிலும் அபேட்சையற்று இருப்பார்கள்னு சொல்லிவிட்டு பாரோர் புகழ வேண்டும் என்பதில் மட்டும் ஆசை கொண்டிருப்பார்களான்னு கேட்டால், விரும்பினால் கியாதியில் அபேட்சை இருப்பதாக அன்றோ நமக்கு ஏற்படும். ஆனால் இது தகுதின்னு சொல்ல முடியாது. ஆக இதுக்கு மேலே 27வது பாட்டிலேயும் நாடும் புகழும் பரிசினால் நன்னாக என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி என்று பதிகத்திற்கு பலன் சொல்லும் பொழுதோ வாழ்வர் வாழ்வெய்தி ஞாலம் புகழவே என்று அவரும் அருளி செய்திருக்கிறார். அதாவது பாரோர் புகழ்வதையும் நாடு புகழ்வதையும் ஞாலம் புகழ்வதையும் பரமைக்காந்திகள் எதிர்பார்ப்பது என்பது தகாது. பரமைக்காந்திகள் என்னால் என்ன? எம்பெருமானையே ஸ்மரித்து கொண்டிருப்பார்கள், வேறு பிரயோஜனம் என்பதை எதிர்பாராமல் இருக்கக்கூடியவர்கள், எம்பெருமானுடைய அனுபவத்திலேயே ஆழ்ந்திருப்பவர்கள் பரமைக்காந்திகள். அதிலேயே ஊற்றமுடையவர்களாய் இருப்பார்கள். பிரம்ம அனுபவத்திலேயே ஊற்றமுடையவராய் இருப்பவர்கள் பரமைக்காந்திகள். அப்படிப்பட்ட பரமைக்காந்திகள் பாரோர் புகழ்வதாக இருக்கட்டும், நாடு புகழ்வதாக இருக்கட்டும், ஞாலமே புகழ்வதாக இருக்கட்டும், அதை ஒன்றுமே எதிர்பார்ப்பதுங்கிறது தகாது. அப்படிப்பட்ட தத்துவம் இருக்க இப்ப மேலே சொன்ன ஸ்ரீசுக்திகள் எப்படி அவதரித்தது? பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாயின்னு சொல்றது எதற்காக அப்படி சொல்லப்பட்டது? நமக்கு சந்தேகம் வரும். பரமைக்காந்திகள் எதிர்பார்க்க மாட்டார்கள், அபேட்சை அற்றவர்களாக இருப்பார்கள் பெரியோர்கள் அப்படின்னு ஆச்சாரிய ஹிருதயத்திலே கியாதி லாப பூஜா அபேட்சையர மலர் நாடி ஆட்செய்யன்னு சொல்லப்பட்ட பொழுது நாச்சியார் முதற் பாட்டிலேயே பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்ன்னு சொல்றதனுடைய தத்துவம் என்ன என்று நமக்கு எல்லாருக்கும் தோன்றும். அதுக்கு பல வகையான சமாதானங்கள் உண்டு. ஒரு வகையான சமாதானத்தை மட்டும் நாம் இங்கே பார்க்க போகின்றோம். புகழ அப்படின்னு சொன்னாலே மகிழ என்று அர்த்தம். ஒருவர் மற்றொருவரை புகழ வேண்டும் அப்படின்னு சொன்னா அதுக்கு முன்னே மகிழ்ச்சி உண்டாக வேண்டும். மகிழ்ச்சியா இருந்தால்தான் ஒருவர் மற்றொருவரை புகழ முடியும். அந்தரங்கத்திலே மகிழ்ச்சி இல்லாமல் பண்ணும் புகழ்ச்சி இகழ்ச்சிக்கு சமானமாகும். அப்ப அந்தரங்கமா மகிழ்ச்சி ஏற்பட்டு பிறரை புகழ வேண்டும். அதைத்தானே முகநக நட்பது நட்பண்ணு என்று திருக்குறளிலேயும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி உலகமெல்லாம் உகக்கும்படி என்று பொருள் தேறிற்று. ஏவஞ்ச காரணே காரியோபசாரகா அப்படின்னு சம்ஸ்கிருத சாஸ்திரஜர்களின் வழக்குப்படி பாரோர் புகழ அப்படின்னா பாரோர் மகிழ என்றுதான் சொல்லும்படியா தோன்றது. பாரோர் மகிழங்கிறதே அந்த இடத்திலே பாரோர் புகழ எனப்பட்டது ஆயிற்று அப்படின்னு சொல்றார்கள். அப்ப புகழ்ச்சி எப்படி விரும்பத்தகாததோ அப்படி மகிழ்ச்சியும் விரும்பத்தகாதது தானே அப்படின்னு நாம் எண்ண வேண்டாம். இங்கே புகழ்ச்சியத்தான் எண்ண வேண்டாம்னு சொல்றார், விரும்ப வேண்டாம்னு சொல்றாரே ஒழிய மகிழ்ச்சியை விரும்ப வேண்டாம் என்று காட்டப்படவில்லை. அப்ப நம்முடைய செய்கையினால் ஒருத்தருக்கு அருவருப்பு உண்டாகாமல் எல்லோருக்கும் மகிழ்ச்சி உண்டாக வேண்டும் என்று சொல்றதுதான் பிராப்தமே ஆகும். அதுதான் அர்த்தம். நம்முடைய செயலாலே மற்றொருவருக்கு யாவருக்குமே அருவருப்பு, அருவருக்கத்தக்க விஷயங்கள் என்பது ஏற்படாமல் மகிழ்ச்சியாக இருக்கும்படியான செயல்கள் செய்ய வேண்டுவது அதுவேதான் பிராப்தமாகும் என்று அர்த்தம். அப்போ பாரோர் புகழ படிந்து நீராட போதுவீர் போதுமினோ என்கிற அன்வயம் போலவே நமக்கு நாராயணனே நமக்கே பாரோர் புகழ படிந்து பறை தருவான் அப்படிங்கிற அன்வயையும் இந்த இடத்துல கொள்ளலாம். அப்ப இந்த அன்வயத்திலே, அன்வயம்னா சேர்த்து சொல்றதுன்னு அர்த்தம். இந்த அன்வயத்துல என்ன அர்த்தம்? விதேயனாகி என்று அர்த்தம். திருவாய்மொழியில ஆழ்வார் ஆழியான் அருள் தருவான் அமைகின்றான் அது நமது விதிவகையே என்று காட்டுகின்றார். அதுக்கு 24,000 படியிலேயும் ஈடு 36,000 படியிலேயும் இருக்கக்கூடிய சுவை பொருள் உள்ளது காண வேண்டும். என்னது அந்த ஸ்ரீசுக்தி? அது நமது விதிவகையே, அது நம்முடைய பாக்ய அனுகுணமாக விரே என்று இதுக்கு பல பூர்வர்கள் நிர்வாகம் அருளி செய்திருக்கிறார்கள். அது நமது விதிவகையே என்று சொன்னால் பாக்கிய அனுகுணம், நம்முடைய பாக்கிய அனுகுணம். இத்த எம்பெருமானார் கேட்டருளி இந்த திருவாய்மொழியில் மேலோடுகிற ரசத்தோடு இது சேராது. இது மேலாக இருக்கக்கூடிய அர்த்தம். நாம் விதித்தபடியே செய்வானாய் இருந்தான் என்கின்றார் அப்படின்னு இதுக்கு அருளி செய்திருக்கிறார். அப்ப நமது சொல்வகையே என்னாதே விதிவகையே என்பான் என்னென்னில் அஞ்சுவாரை போலே அஞ்சா நின்றான் அப்படின்னு இதுக்கு பொருள் கொள்ளலாம். அப்படி இங்கு பொருள் கொள்ள இடம் உள்ளது. எப்படி திருவாய்மொழியில நம் எம்பெருமானார் மேலோடு இருக்கக்கூடிய ரசத்தோடு இது சேராது, நாம் விதித்தபடியே செய்வான் இருந்தான்னு சொன்னாரோ, அதுபோல இங்கே படிந்து பறை தருவான். நாராயணன் நமக்கு பறை தரும் இடத்திலே எப்படி தருவான்? படிந்து பறை தருவான். நாம் கீறின கீற்றை கடவாமே நாம் விதித்தபடியே தருவான். அப்படி அவன் தரும்படியை கண்டு பாரோர் புகழாது இருக்க முடியாது. அப்ப பாரோர் புகழ்ந்தேதான் ஆவார்கள். நாராயணன் நமக்கு பறை தருவான், நாராயணனே நமக்கு பறை தருவான்னு காட்டுகின்றாள் நாச்சியார். அப்ப நாராயணன் நமக்கு பறை தரக்கூடிய இடத்திலே எப்படி தருவான்? படிந்து பறை தருவான். அது எப்படி? கீறின கீற்றை தராமல் நாம் விதித்தபடியே தருவான். அதை பார்த்து பாரோர்கள் எல்லாரும் புகழாதிருக்க முடியாது. நிரங்குச சுதந்திரனான நாராயணன் வல்ல ஜீவன வல்லபனாய் பிறந்து இப்படி அவர்கள் விதித்தபடி செய்வதே அப்படின்னு நாராயணன் எம்பெருமான் பரபிரம்மன் அவன் நிரங்குச சுதந்திரனானவன். ஆனால் நாம் விதித்தபடி அவன் பறை தருகின்றான்னு சொன்னா அவனுடைய எளிமை சௌலபியத்தை எப்படி கொண்டாடுவது? அவர்கள் விதித்தபடி செய்வதே. நிரங்குச சுதந்திரனான நாராயணன் வல்ல ஜீவன வல்லபனாயிருக்க, வல்லவீஜன வல்லபனாயிருக்க, இப்படி இவர்கள் விதித்தபடிக்கு அவன் அருளி செய்கின்றானே, பறையை தருகின்றானேன்னு அவனுடைய எளிமையை புகழ வேண்டும். இப்ப என்னத்தை புகழ வேண்டும்? அவன் எளிமையை புகழ வேண்டும். நாராயணனுடைய சௌலபியத்தை புகழ வேண்டும். பாரோர் புகழ, நாராயணனுடைய சௌலபியத்தை புகழ. எதற்காக அந்த சௌலபியத்தை புகழ வேண்டும்? நிரங்குச சுதந்திரனான எம்பெருமான் ஆனால் நாம் விதித்தபடிக்கு பறை தருகின்றானே என்று என்பதனாலே அவன் பரவஸ்துவாக இருந்தாலும் கூட இந்த ஜீவனத்துக்கு ஜீவாத்மாக்கள் விதித்தபடிக்கு பறை தருகின்றானே என்று அவனுடைய எளிமையை போற்றி புகழ வேண்டும் என்று ரசாவதாரமாக இந்த பாசுரத்திலே அருளி செய்திருக்கிறார் ஆண்டாள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாலையாக ஒவ்வொரு பாசுரம் வீதமாக நாம் கூடியிருந்து அனுபவிக்கப் போகின்றோம். ஆக இன்று மார்கழி திங்கள் முதல் பாசுரத்திலே எடுக்கப்பட்ட பெயர் குறிப்பு மாலை பாரோர் புகழ் மாலை. நாளை அடுத்த மாலையான உய்வு மாலை என்பதை கூடியிருந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஸ்ரீமத் கோதாயை நமஹா.